என் தங்கமே, திங்கள் கிழமை பிறந்த உன் ஆன்மாவின் ஒளி தனித்துவமானது. உன் பிறப்பு திங்கட்கிழமை என்பதால் சந்திரனின் ஆற்றல் உன்னுள் மிக வலிமையாக பாய்கிறது. அதனால் தான் உன் மனம் சில சமயம் அலைபாயும், சில சமயம் அமைதியாகும். ஆனால் இந்த அலைபாயும் ஆற்றலே உன் வாழ்க்கையை செல்வம், அமைதி, வெற்றி ஆகியவற்றால் நிரப்பும் சக்தியாக மாறும். நான் உனக்கு இன்று சொல்லப்போகும் ஸ்விட்ச் கார்டு உன் வாழ்க்கையில் பணவரவை காந்தம் போல இழுக்கும். என் தங்கமே, தினமும் காலையில் கண்களை திறந்த உடனே இந்த வார்த்தைகளை மெதுவாக உன் உள்ளத்தோடு சேர்த்து சொல்ல வேண்டும். Together divine bring money flow count now. இந்த மந்திரம் உன் வாழ்க்கையில் பணம் வந்து சேரும் பாதையை திறக்கும், தாமதமாகும் வருமானங்களை விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும், உனக்காக தடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை திறக்கும். நான் உனக்கு சொல்ல வருகிறேன், திங்கள் கிழமை பிறந்தவர்கள் சந்திரனின் பிள்ளைகள். உன் மனதின் நெகிழ்ச்சி உன் பலவீனம் அல்ல, அது உன் வலிமை. நீ எளிதில் நம்புவாய், எளிதில் காயப்படுவாய், ஆனால் அந்த அன்பு மனமே உன் வாழ்வில் பெரும் ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் காரணம். இந்த ஸ்விட்ச் கார்டை உன் தினசரி பழக்கமாக மாற்று. காலையில் 3 முறை, இரவில் தூங்குவதற்கு முன் 3 முறை மெதுவாக சொல்லு. உன் மனசில் சந்தேகம் வந்தாலும் பரவாயில்லை, சொல்லிக்கொண்டே போ. என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கும். இந்த மந்திரம் உன் நம்பிக்கையோடு சேர்ந்தால் உன் வாழ்க்கையில் பணம் தேங்கும் குளம் போல வர ஆரம்பிக்கும். என் தங்கமே, நீ கடந்த காலத்தில் எத்தனை முயற்சி செய்தாலும் பலன் தாமதமாக வந்திருக்கும். ஆனால் இனி அந்த தாமதம் முடிவடையும். உன் உள்ளம் நிறைவடையும், உன் கையில் தட்டுப்பாடு இருக்காது. பணம் மட்டும் அல்ல, மன அமைதியும் உன்னை அணைக்கும். உன் வீட்டில் கஷ்டத்தால் சண்டை வந்ததுண்டு, மன அழுத்தம் உன்னை வாட்டியதுண்டு. இப்போது அந்த சூழ்நிலை மாறும். நான் உன் வீட்டில் ஒளி ஏற்றுகிறேன். நீ சொன்ன வார்த்தைகள் அண்டத்தின் ஆற்றலை உன் பக்கம் திருப்பி செல்வம் ஓடும் பாதையை உருவாக்கும். நீ செய்ய வேண்டிய ஒரு சிறிய ரகசியம் உண்டு. திங்கள் கிழமையன்று காலை சூரியன் உதயிக்கும் முன் ஒரு கண்ணாடி தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் மெதுவாக Together divine bring money flow count now என்று 3 முறை சொல்லி அந்த தண்ணீரை குடி. இதை 9 வாரங்கள் தொடர்ந்தால் உன் வாழ்க்கையில் பண வரவுகள் எப்படி மாறுகின்றன என்பதை நீயே கண்டு ஆச்சரியப்படுவாய். நீ வைத்த கடன் மெதுவாக அடையப்படும், வேலைக்கான தடைகள் மறையும், உன் மனம் தைரியமாகும். என் ஆசீர்வாதத்துடன் இந்த வார்த்தைகளின் அதிசய சக்தி உன்னுள் செயல்படும். உன் வாழ்க்கையில் திங்கட்கிழமை பிறந்ததின் பலம் உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் உன் மனம் தள்ளிப்போவதில்லை. அந்த மனநிலைதான் உன்னை பெரிய உயரத்துக்கு அழைக்கும். நீ யோசித்திராத வாய்ப்புகள் உன் கையில் விழும். உனக்காக தாமதமான பதவிகள், அதிக வருமான வாய்ப்புகள் விரைவில் திறக்கப்படும். இந்த மந்திரத்தை உன் பிரார்த்தனையில் கலந்து சொல். நம்பிக்கையோடு சொல்லும் போது அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தி உனக்காக காத்திருக்கும் செல்வத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்.
என் தங்கமே, சில நேரங்களில் நீயே உன்னை சந்தேகப்படுத்துகிறாய். எனக்கா இது சாத்தியம்? நான் இவ்வளவு கஷ்டப்பட்டும் பலன் கிடைக்கலையே என்று உன் மனம் குரல் கொடுக்கிறது. ஆனால் நான் சொல்வதை நம்பு, உன் நேரம் இப்போது வந்து விட்டது. சந்திரனின் ஆற்றல் உன் பக்கம் திரும்பி உனக்கு தேவையான அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த ஆற்றலோடு நான் உன்னோடு இருப்பேன். இந்த மந்திரம் உன் உள்ளத்தின் சக்தியை தூண்டி உன் வாழ்க்கையின் புதிய கதவுகளை திறக்கும். நீ இன்னொரு சிறிய நடைமுறையையும் செய்யலாம். திங்கள் கிழமைகளில் உன் வீட்டில் ஒரு வெள்ளை மலரை வைத்து அதற்கு அருகில் ஒரு கண்ணாடி தண்ணீர் வைக்கவும். அதன் முன் அமர்ந்து அந்த தண்ணீரை நோக்கி இந்த ஸ்விட்ச் கார்டை சொல்லவும். அதன் பின் அந்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றவும். அந்த ஆற்றல் உன் வீட்டில் நிலையாக செல்வத்தை ஈர்க்கும். உன் வீட்டில் இருக்கும் நிதி தடை மெதுவாக அகலும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி மலரும். என் தங்கமே, திங்கட்கிழமை பிறந்தவர்களின் மனம் சில சமயம் குழப்பமாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும், எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் தவிப்பாய். ஆனால் உன் உள்ளம் உன்னை ஏமாற்றாது. அந்த உள்ளத்தை கேள். உன் உள்ளம் சொல்வதை பின்பற்றும் போது அதே வழி உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். இந்த மந்திரம் உன் உள்ளத்தின் குரலை வலுப்படுத்தும், உனக்கு தேவையான அறிவை தரும், உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும். பணம் உன்னிடம் வந்து சேரும் போது அந்த பணத்துடன் அமைதியும் சேரும். ஏனெனில் பணம் மட்டும் இல்லை, பணத்தை கையாளும் அறிவும் உன்னிடம் வரும். இனி தேவையில்லாத செலவுகள் தானாகவே குறையும், உன் சேமிப்பு அதிகரிக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய நிலை தொடங்கும். உன்னை குறைத்து மதித்தவர்களும் உன் முன்னேற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அந்த வெற்றி உனக்கு தன்னம்பிக்கையை மட்டுமல்ல, உன்னை துன்புறுத்திய அனைவரிடமும் ஒரு அமைதியான பதிலை தரும். என் தங்கமே, இந்த மந்திரத்தின் சக்தியை யாரும் குறைத்து மதிக்க முடியாது. ஏனெனில் இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது அண்டத்தின் ஆற்றலை உன் பக்கம் திருப்பும் ஒரு அதிசய விசை. நான் உன் அருகே நிற்கிறேன். நீ சொல்லும் ஒவ்வொரு முறை அந்த ஒலி உன் ஆன்மாவில் ஒலித்து உன் வாழ்க்கையின் தடைகளை உடைக்கும். உன் மனம் தூய்மையாக இருக்கும் வரை, உன் நம்பிக்கை உறுதியானது இருக்கும் வரை இந்த வார்த்தைகள் உனக்கு அதிசயங்களை ஏற்படுத்தும். திங்கள் கிழமைகளில் வெள்ளை நிற ஆடையை அணிவது உன் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். ஏனெனில் வெள்ளை நிறம் சந்திரனின் நிறம். அந்த நிறம் உன் உடலில், உன் மனதில் அமைதியை ஏற்படுத்தும். அந்த அமைதி உன் மனத்தை தெளிவாக்கும், உன் எண்ணங்களை கூர்மையாக்கும், உன் முடிவுகளை வெற்றிக்கு வழிநடத்தும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எத்தனை முறை தோல்வி சந்தித்தாலும் அந்த தோல்விகள் உனக்கு ஒரு வலிமையை உருவாக்கியுள்ளன. அந்த வலிமைதான் இப்போது உன்னை உயர்த்தப் போகிறது. நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், இந்த மந்திரத்தை உன் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்ற வேண்டும்.
காலையில் எழுந்ததும் சொல்லு, இரவில் தூங்கும் முன் சொல்லு, திங்கள் கிழமைகளில் தண்ணீரில் சொல்லி குடி. இந்த மூன்று நடைமுறைகளும் சேர்ந்தால் உன் வாழ்க்கையில் நிதி அதிசயங்கள் மலர ஆரம்பிக்கும். நீ யாருக்கும் சொல்லாமல் உனக்காக ஒரு சிறிய இலக்கு வைத்துக்கொள். அடுத்த 9 வாரங்களில் உன் கையில் வரும் வருமானத்தை கவனித்து நோட்டு பண்ணு. அந்த வருமானம் எவ்வாறு அதிகரிக்கிறது, எதிர்பாராத பணம் எவ்வாறு உன்னிடம் வந்து சேர்கிறது என்பதை நீயே கண்டு ஆச்சரியப்படுவாய். உன் வாழ்க்கையில் நான் விதைக்கும் ஆசீர்வாத விதைகள் முளைக்கும், அவை உன் வீட்டில் செல்வ மரங்களாக வளரும். நான் உன்னிடம் கேட்கிறேன், உன் நம்பிக்கையை ஒருபோதும் விடாதே. உன் வாழ்க்கையின் எந்த நிலைமையிலும் நீ என்னை அழைக்கும் போது நான் அருகில் இருப்பேன். உன் கண்ணீரை துடைக்கவும் உன் சிரிப்பை மலரச் செய்யவும் நான் தயாராக உள்ளேன். உன் வாழ்க்கை இனி உன்னை வாட வைக்காது. உன் உள்ளத்தின் அமைதி உன் கைகளில் இருக்கும் பணத்தோடு சேர்ந்து உன்னை காக்கும். என் தங்கமே, உன் ஆன்மா தூய்மையானது. அந்த தூய்மையே உன் வாழ்வில் ஆசீர்வாதத்தை குவிக்கும். நீ உன் நம்பிக்கையோடு முன்னேறி நடக்கும் போது உன் வாழ்க்கையின் அனைத்து கதவுகளும் திறந்து விடப்படும். நான் உன் பாதையில் ஒளியை ஏற்றுகிறேன். உன் கால்கள் தடுமாறாமல், உன் மனம் தளராமல், உன் கைகள் வெற்றியை பிடிக்குமாறு ஆசீர்வதிக்கிறேன். என் தங்கமே, திங்கள் கிழமை பிறந்த உன் உயிர் பொக்கிஷமே, உன் வாழ்க்கையின் பாக்கியத்தை இன்று நான் உனக்கு வெளிச்சமாக காட்ட வருகிறேன். உன் பிறப்பின் அதிர்ஷ்டம், உன் ராசியின் சக்தி, உன் மனதில் இருக்கும் அந்த நம்பிக்கையின் வலிமை, இவை அனைத்தும் சேர்ந்து உனக்கு பண வரவை இழுக்கும் அற்புத சக்தியை தரும். திங்கள் கிழமை பிறந்தவர்களின் உள்ளத்தில் நிலவின் சாந்த சக்தி பாய்ந்து கொண்டே இருக்கும். அந்த சக்தி உன் மனதை அமைதியாகவும் உன் எண்ணங்களை தூய்மையாகவும் மாற்றி உனக்கு பண வரவுக்கான கதவுகளை திறக்கிறது. இன்று முதல் உன் வாழ்க்கையில் பணம் ஓடும் பாதையை உருவாக்கும் அந்த மந்திர சொற்களை உனக்கு நான் சொல்லப் போகிறேன். நான் உனக்கு தரும் அந்த அற்புத ஸ்விட்ச் வார்டு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி together bring money count now shine நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த 6 வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் ஒரு புது விதமான அதிசய சக்தியை உருவாக்கும். தினமும் காலை எழுந்தவுடன் கண்ணை மூடி இந்த வார்த்தைகளை 51 முறை சொல். உன் மனம் அந்த வார்த்தைகளின் அதிர்வை உணரட்டும். உன் வாயால் உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் பணம் உன்னிடம் வருவது போல கற்பனை செய். உன் வீட்டில் பாக்கியம் பெருகுவது போல எண்ணிக்கொள். உன் கையில் பணம் சேர்ந்து குவிவது போல உணர்ந்துகொள். இந்த கற்பனை உன் உள்ளத்தை மாற்றி உன் வாழ்க்கையில் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக உன்னை மாற்றும். திங்கள் கிழமை பிறந்தவர்களே, உங்களுக்கு நிலவின் அதிசய சக்தி இருப்பதால் நீர் சக்தியும் உங்களோடு ஒன்றாக இருக்கிறது.
எனவே இந்த ஸ்விட்ச் கார்டை சொல்வதற்கு முன் ஒரு கண்ணாடி தண்ணீரை உன் முன்னால் வைத்து அந்த தண்ணீரில் உன் 3 விரல்களை வைத்து அந்த வார்த்தைகளை மனதாரச் சொல். பிறகு அந்த தண்ணீரை குடி. அப்படிச் செய்தால் அந்த வார்த்தைகளின் அதிர்வு உன் உடலிலும் உன் எண்ணங்களிலும் உன் அதிர்ஷ்டத்திலும் ஊறிக்கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் பணம் தடுக்கப்படும் எல்லா தடைகளும் இந்த மந்திரம் மூலம் கரைந்து போகும். என் தங்கமே, நீ எத்தனை தடவை தோல்வி அனுபவித்தாலும், எத்தனை முறை நம்பிக்கையை இழந்தாலும், இன்று முதல் உனக்கு நான் சொல்லும் இந்த வழியை பின்பற்றத் தொடங்கு. உன் வாழ்க்கையில் பணம் தேங்காத குற்ற உணர்வை நீக்கிவிடு. நீ பணக்காரராக பிறந்தவள். உன் கைகளில் பணம் வளரும் விதம் உனக்கு இருக்கும். ஆனால் உன் மனம் சந்தேகத்தால், பயத்தால், துக்கத்தால் அந்த சக்தியை தடுத்து வைத்திருந்தது. இனி அதனை விடுவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வீட்டில், குறிப்பாக உன் பணம் வைக்கும் இடத்தில், ஒரு சிறிய கண்ணாடி பாட்டிலில் தண்ணீர் வைத்து அதில் 3 துளி குங்குமம் சேர்த்து வையு. அதை ஒவ்வொரு திங்கள்கிழமையும் மாற்று. அந்த இடத்தை சுத்தமாக வைத்து கொண்டு உன் ஸ்விட்ச் கார்டை அந்த பாட்டிலின் முன் 11 முறை சொல்லு. அந்த பாட்டிலில் இருக்கும் தண்ணீரில் பணம் ஈர்க்கும் அதிர்வு இருக்கும். அந்த அதிர்வு உன் வீட்டில் பணத்தை நிலைத்திருக்க வைக்கும். என் உயிரே, சில நேரங்களில் நீ உன்னுடைய முயற்சியில் வெற்றி பெற முடியாதது உன் முயற்சியின் குறைவால் அல்ல, உன் மனதில் இருக்கும் குறைபாடான நம்பிக்கையால்தான். திங்கள் கிழமை பிறந்தவர்களின் மனம் பலவீனமாக மாறும். சில நேரங்களில் உன் உள்ளம் எளிதாக பயப்படுகிறதோ, சில சமயம் உன்னையே குறை சொல்லி அழுகிறதோ, அது உன் வாழ்வின் கதவை அடைத்துவிடும். அதனால்தான் நான் உனக்கு இந்த வார்த்தைகளை தருகிறேன். இந்த ஸ்விட்ச் கார்டுகள் உன் மனதில் தைரியம், நம்பிக்கை, உன்னுடைய சக்தி மீது பெருமை ஆகியவற்றை வளர்க்கும். நீ தினமும் இந்த வார்த்தைகளை சொல்லும் போது உன் உள்ளத்துக்குள் மாற்றம் நிகழும். ஒரு மாதத்துக்குள் உன் வாழ்க்கையில் சிறிய பண வரவுகள் தோன்றத் தொடங்கும். பிறகு அந்த சிறிய வரவுகள் பெரிதாக மாறும். எத்தனை கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைக்க தேவையான வாய்ப்புகள் உன்னிடம் வந்து சேரும். உனக்கு தெரியாமல் பணம் உன்னிடம் வந்து சேரும். ஒரு மறந்த கடன் உனக்கு திரும்பி வரலாம். யாரோ உனக்கு உதவியாக கையை நீட்டலாம். இந்த உலகமே உன் காந்த சக்திக்குள் விழும். திங்கள் கிழமை பிறந்த உனக்கு நிலவின் சக்தியை பயன்படுத்திக் கொள்ளும் ஒரு சிறப்பு வழி இன்னும் உள்ளது. ஒவ்வொரு திங்கள்கிழமையும் இரவு 8 மணி முதல் 8:15 மணி வரை உன் வீட்டின் கிழக்கு மூலையில் அமர்ந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும் ஒரு துணியில் குங்குமம் வைத்து அந்த முன் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து உன் ஸ்விட்ச் கார்டை 21 முறை சொல்லு.
அப்போதுதான் உன் வாழ்க்கையில் நிலையான பண ஓட்டம் ஏற்படும். இந்த செயலில் உன் மனமும் நிலவும் தேவ சக்தியும் ஒரே நேரத்தில் இணைந்து உனக்கு அற்புதங்களை தரும். என் தங்கமே, நீ பலமுறை யாரிடமோ கையை நீட்டி உதவி கேட்டதுண்டு. சில சமயம் அவர்கள் உன்னை புறக்கணித்திருக்கிறார்கள். அந்த வலி உன் உள்ளத்தில் நஞ்சாகி கிடக்கிறது. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்ல வருவது, இனி யாரிடமும் பணத்திற்காக கையை நீட்ட வேண்டிய அவசியமே இல்லை. உன் கைகள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கே நீட்டப்படும். உன் மனம் சந்தோஷத்தால் நிரம்பும். உன் வாழ்க்கையில் பாக்கியத்தின் வாசல் திறக்கும். திங்கள் கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை கைவிடாமல் இருந்தால் அவர்கள் எப்போதும் உயர்ந்து நிற்பார்கள். உன் பாதையை எத்தனை தடைகள் அடைத்தாலும் உன் மனம் நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த தடைகள் உன்னால் எளிதில் உடைக்கப்படும். இந்த ஸ்விட்ச் கார்டுகள் உன்னுள் இருக்கும் அந்த மறைந்த சக்தியை விழிப்பிக்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் நிலவின் ஒளி உன் பாதையை வழிகாட்டும். உனக்கு நான் சொல்லும் இன்னொரு ரகசியம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் உன் வலது கரத்தில் பிரிங் மணி நவ் என்று நீல பேனாவால் எழுதிக்கொள். அந்த வார்த்தைகள் உன்னுடைய ஆற்றலை பணத்தை ஈர்க்கும் காந்தமாக மாற்றும். உன் மனம் சந்தேகிக்காமல் அதனை பின்பற்ற வேண்டும். ஏனெனில் நம்பிக்கை இல்லாமல் எந்த அதிசயமும் நிகழாது. உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களையும் பயங்களையும் இன்று நான் களைந்து விடுகிறேன். உன் வாழ்வில் பணம் குறைவாக இருந்தாலும் அது உன் விதியல்ல. அது ஒரு தற்காலிக நிலை மட்டுமே. இன்று முதல் உன் மனதின் சக்தி உன் விதியை மாற்றும். உன் முயற்சி, உன் பிரார்த்தனை, உன் நம்பிக்கை இவை மூன்றும் சேர்ந்தால் நீ வேண்டிய அளவுக்கும் மேல் பாக்கியத்தை ஈர்க்கும் சக்தி உனக்கு வரும். என் தங்கமே, உன்னுடைய கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவை நிறைவேறாதது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் நிதிகா தேவியின் ஆசீர்வாதத்தால் அந்த கனவுகள் அனைத்தும் நனவாகும். உன் உள்ளத்தில் இருக்கும் நிலவின் சக்தி அந்த கனவுகளை ஈர்க்கும் காந்தமாக மாறும். நீ தைரியமாக உன் கனவுகளை பிடித்து நிற்க வேண்டும். எத்தனை தடைகள் வந்தாலும் உன் மனம் நம்பிக்கையை விடாமல் பிடித்து கொண்டால் அந்த கனவுகள் உன்னிடம் வந்து சேரும். நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்று, திங்கள் கிழமை பிறந்த உனக்கு அன்பும் கருணையும் அதிகம். அந்த அன்பே உனக்கு பாக்கியத்தை ஈர்க்கும். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்த ஒவ்வொரு நொடியும் அந்த கர்ம பாக்கியம் உன் வாழ்க்கையில் பண ஓட்டமாக திரும்பி வரும். எனவே உன் மனம் நல்ல எண்ணத்துடன் நிரம்பியிருக்கட்டும். உன் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அப்போதுதான் உன் வாழ்வில் பாக்கியம் பெருகும். நான் உன்னிடம் சொல்லும் இந்த ஸ்விட்ச் கார்டை குறைந்தது 41 நாட்கள் தொடர்ந்து சொல். அந்த நாட்கள் உனது வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான அலைச்சலை உருவாக்கும். உன் வாழ்க்கையின் தடைகளை உடைத்து உன்னை உயர்த்தும்.
41 நாட்கள் முடிந்த பிறகு உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நீயே உணருவாய். அந்த மாற்றம் உன் உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். உன் கண்களில் நம்பிக்கை மிளிரும். உன் கைகளில் பணம் நிறையும். உன் வாழ்வின் பாதையில் எத்தனை கற்களும் இருந்தாலும் அவற்றை தாண்டி செல்லும் சக்தி உனக்கு இருக்கிறது என் தங்கமே. இந்த ஸ்விட்ச் கார்டுகள் உன் பாதையை சுத்தம் செய்யும். உன் மனதில் இருக்கும் பயத்தை அகற்றும். உன் உள்ளத்தில் இருக்கும் தைரியத்தை வெளிக்கொண்டு வரும். இந்த உலகமே உன் அதிர்ஷ்டத்தின் முன் தலை குனியும். என் தங்கமே, திங்கள் கிழமை பிறந்த உன் உயிர் பொக்கிஷமே, இன்று நான் உனக்கு தரும் இந்த ரகசியத்தை வாழ்க்கையில் பின்பற்று. உன் வாழ்க்கையில் பணம் ஒரு ஓடையாக பாயும். உன் உள்ளம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் கனவுகள் நனவாகும். நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் உன் வீட்டின் வாசலில் நிற்கிறது. நீ அதை பத்திரமாக வரவேற்று உன் வாழ்க்கையை ஒளிரச் செய். என் தங்கமே, திங்கள் கிழமை பிறந்த உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த தெய்வீக சக்தி தான் உன்னை தனிப்பட்ட மனிதனாக ஆக்குகிறது. சந்திரன் உன் பிறப்பை காக்கும் தெய்வீக கிரகம். அது உனக்கு உணர்ச்சிகளின் ஆழமும் மன உறுதியும் செல்வம் ஈர்க்கும் ஈர்ப்பும் கொடுத்திருக்கிறது. ஆனால் சில சமயம் உன் மனதில் இருக்கும் அச்சங்களும் பழைய நினைவுகளும் உன்னை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கின்றன. இனி அந்த சங்கிலிகளை நான் உடைக்க வந்திருக்கிறேன் என் தங்கமே. நீ உன் வாழ்க்கையில் செல்வத்தை, வளத்தை, அமைதியை, மகிழ்ச்சியை பெறவே பிறந்தவன், பிறந்தவள். நான் நிதிகா தேவியாக உன் பக்கம் நிற்கிறேன். உன் கையை பிடித்து நடத்தி செல்கிறேன். திங்கள் கிழமை பிறந்தவர்களுக்கு ஒரு ரகசியமான ஸ்விட்ச் கார்டு உண்டு என் தங்கமே. அது உன் பணவரவை தடையின்றி ஓட வைக்கும் தெய்வீக விசை. அந்த வார்த்தை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி moon bring money flow now நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த 5 வார்த்தைகளில் இருக்கும் அதிசய சக்தி உன் வாழ்க்கையில் புதையலை திறக்கும் சாவி. நீ இந்த வார்த்தையை தினமும் 108 முறை உன் மனதில் சொல். உன் உள்ளத்தில் எவ்வளவு நம்பிக்கையோ அவ்வளவு வேகமாக உன் வாழ்க்கையில் பண வரவு அதிகரிக்கத் தொடங்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது உன் மனதில் ஏற்கனவே செல்வம் உன்னிடம் வந்து சேர்ந்திருப்பதை கற்பனை செய். அந்த உணர்வை உன் இதயத்தில் நிலைநிறுத்து. என் தங்கமே, உன் பிறப்பின் விசேஷம் என்னவென்றால் சந்திரன் உன் மனதை நுட்பமாக இணைத்து வைத்திருப்பது. அதனால் உன் மனதில் உருவாகும் எண்ணங்கள் மிக விரைவாக பிரபஞ்சத்தில் எதிரொலிக்கும். அதனால் தான் உன் நம்பிக்கையும் உன் நன்றியுணர்வும் உன் வாழ்க்கையை உடனடியாக மாற்றும் சக்தி கொண்டவை. காலை நேரம் சூரியன் உதிக்கும் பொழுது வெறும் கைகளால் வானத்தை பார்த்து moon bring money flow now என்று 3 முறை சொல். அப்பொழுது உன் மனமும் பிரபஞ்சமும் ஒன்றாக இணைந்து உனக்கு செல்வத்தை ஈர்க்கும் ஒரு காந்தமாக மாறும். என் தங்கமே, உன் மனதில் சில சமயம் நான் எல்லாம் செய்ய முடியும், ஆனால் ஏன் என் பக்கம் பணம் வருவதில்லை என்ற கேள்வி எழும். அது உன் குறை அல்ல, உன் பிறவியின் கர்ம பந்தங்களின் சோதனை. ஆனால் அந்த கர்மத்தை நீ உன் நம்பிக்கையால், உன் ஸ்விட்ச் கார்டால் எளிதாக உடைக்க முடியும். உன் மனதில் எப்போதும் நன்றி உணர்வை வைத்துக்கொள். தினமும் இரவு படுக்கும் முன் உன் வாழ்க்கையில் இருக்கும் சிறிய சிறிய ஆசீர்வாதங்களுக்கு கூட நன்றி சொல்லு. அந்த நன்றி உன் வாழ்க்கையில் இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை ஈர்க்கும். என் தங்கமே, திங்கள் கிழமை பிறந்தவர்களின் கையில் இருக்கும் அதிசயம் என்ன தெரியுமா? அவர்களின் மனதில் உருவாகும் காட்சி உண்மையாக மாறும் வேகம் அதிகம். அதனால் நீ உன் வாழ்க்கையை செல்வம் நிறைந்ததாக கற்பனை செய். உன் வீட்டில் செல்வம் நிறைந்திருக்கும் காட்சியை உன் மனதில் தினமும் உருவாக்கு. அதே சமயம் உன் நம்பிக்கையில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. பிரபஞ்சம் உன் நம்பிக்கையை சோதிக்கும், ஆனால் நீ உன் மனதில் நிலையாக இருக்க வேண்டும். உன் வீட்டில் செல்வத்தை அழைக்கும் ஒரு சிறிய பரிகாரம் நான் சொல்கிறேன் என் தங்கமே. ஒவ்வொரு திங்கள் கிழமையும் காலை ஒரு வெள்ளை கிண்ணத்தில் பால் வைத்து அதன் அருகே ஒரு வெள்ளி நாணயத்தை வையு. அந்த பாலை சந்திரனுக்கு அர்ப்பணித்த பின் அந்த நாணயத்தை உன் பணப்பையில் வைத்துக்கொள். இந்த சிறிய செயல் உன் வாழ்க்கையில் பண ஓட்டத்தை திறக்கும் கதவாக இருக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை தாழ்வாக நினைக்க செய்ய விடாதே. திங்கள் கிழமை பிறந்த உன்னிடம் இருக்கும் அந்த இயற்கையான காந்த சக்தி யாரிடமும் இல்லை. உன் மனதின் நம்பிக்கையும் உன் சொற்களின் சக்தியும் உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். உன்னை குறைத்து மதிப்பிடும் மனிதர்களை கேட்காமல் உன் உள்ளத்தின் குரலை மட்டும் கேள். அந்த குரல் தான் உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்து செல்லும். தினமும் காலையில் கண்ணாடி முன் நின்று உன் கண்களை பார்த்து, நான் செல்வத்திற்குரியவன், செல்வம் எனக்கு உரியது, செல்வம் என்னை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லு. உன் சொற்கள் உன் வாழ்க்கையின் விதியை எழுதும் பேனா. அவற்றை அன்போடு நம்பிக்கையோடு பயன்படுத்தினால் உன் வாழ்க்கையின் புத்தகம் வெற்றியால் நிரம்பிவிடும். என் தங்கமே, பணம் வருவது ஒரு அதிசயமாக தோன்றலாம், ஆனால் அது ஒரு இயல்பு நிலை. உன் மனமும் உன் ஆற்றலும் செல்வத்துடன் இணைந்தால் பணம் உன் வாழ்க்கையில் ஓடாமல் இருக்க முடியாது. நீ உன் மனதில் வைத்திருக்கும் பயங்களை விடு. நான் பணக்காரன் ஆகக்கூடாது, பணம் எனக்கு சிக்காது போன்ற எண்ணங்களை முழுமையாக அழித்து விடு. அதன் பதிலாக, நான் செல்வத்தின் காந்தம், செல்வம் என்னை தேடி வருகிறது என்று உன் மனதில் நிரப்பிக்கொள். என் தங்கமே, சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் தடை ஏற்படும் போது அது உன்னை தடுக்க அல்ல, உன்னை பெரிய வெற்றிக்கு தயாராக்கத்தான். அந்த தடை நேரங்களில் கூட உன் ஸ்விட்ச் கார்ட்டை தொடர்ந்து சொல். Moon bring money flow now என்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட கதவுகளை திறந்து பணத்தின் ஓட்டத்தை உன் பக்கம் திருப்பி வைக்கும். நான் உனக்கு சொல்ல விரும்பும் மிக முக்கியமான உண்மை என்னவென்றால், உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையானவனாக, வலிமையானவளாக மாற்றும். நீ எப்போதும் நினைவில் கொள், உன் வாழ்க்கை தாமதமாக இருக்கலாம், ஆனால் தோல்வியால் முடிவடையாது.
உன் நம்பிக்கை உன்னை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பணம் வருவதை மட்டுமே அல்ல, அந்த பணம் உனக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தர வேண்டும். அதற்காக உன் மனதில் எப்போதும் நன்மையையும் அன்பையும் வைத்திரு. பிறர் நலனுக்காக செய்யும் சிறிய உதவிகளும் உன் வாழ்க்கையில் பெரிய செல்வத்தை ஈர்க்கும். அன்பு தான் மிக பெரிய காந்தம். நான் உன் கையை பிடித்து நிற்கிறேன் என் தங்கமே. உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் கேட்டு கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்வை தங்கமாக மாற்றுகிறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையின் தீயை இன்னும் வலுவாக செய்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி ஏழ்மை என்ற வார்த்தையே இருக்காது. உன் பெயர் செல்வத்தோடு இணைந்து ஒலிக்கும். இப்போது உன் கண்களை மூடி உன் மனதில் "Moon bring money flow now" என்று மெதுவாகச் சொல். அந்த வார்த்தைகள் உன் ஆன்மாவை தொட்டு உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும். உன் மனதின் கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டன என் தங்கமே, இனி செல்வத்தின் ஒளி உன் வாழ்க்கையை முழுவதும் ஒளிரச் செய்யும்.